நாம் வானத்தில் பார்ப்பது மூன்றாம் பிறை. அழகு, அழகு, என்ன அழகு! அதன் அருகாமையிலே மற்றொரு கோளும் இருக்கிறது. இது என்னவென்று தெரியவில்லை. ஆனால் கண்களுக்கு நன்றாக தெரிகிறது. அருகாமையில்தான் இரண்டுமே இருக்கிறது. பார்த்தால் தெரியும். ஒன்றுக்கொன்று அருகாமையிலேயே இருக்கிறது. இயற்கையின் அற்புதங்கள். இந்த நிலவை பார்க்கும் பொழுது, பிறை நிலாவை, மூன்றாம் பிறையை பார்க்கும் பொழுது அது வளர்வதும் தேய்வதும் சிலருக்கு மட்டுமே அந்த புரிதல் உண்டு, எல்லோருக்கும் தெரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அதை பற்றி எந்த விதமான விருப்பமோ அல்லது ஆர்வமோ இல்லை. ஆனால் வானவியல் ஆராய்ச்சியாளர்கள், வல்லுநர்கள் இதை பார்த்து அவர்கள் நன்றாக தெரிந்து வைத்துள்ளார்கள். இது எத்தனை மாதத்தில் எத்தனை நாட்கள் வளர்ப்பிறையாகவும் தேய்பிறையாகவும் நடக்கின்றது, கிரகணங்கள் எப்படி தோன்றுகிறது என்றெல்லாம் இந்த வானவியல் வல்லுநர்கள் தெரிந்து வைத்துள்ளார்கள். அதை தெரிந்து கொள்வதுதான் நமக்கு சிறப்பு. விஞ்ஞானம் இருக்கிறது. அருமை, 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 என்ன அருமை! அற்புதங்கள், அற்புதம். மூன்று லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலா இருக்கு. அருகாமையிலே ஒரு விமானமும் செல்கிறது. அதுவும் நம் கண்களுக்கு வருகிறது. அதையும் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியைத்தான் தருகிறது. பறவையை பார்த்து விமானத்தை கண்டுபிடித்தான் என்பதில் ஐயமே இல்லை. ஒரு கண்டம் விட்டு அடுத்த கண்டத்திற்கு செல்லக்கூடிய விமானங்கள் இருக்கிறது. பாலிஸ்டிக் மிசைல்ஸ் என்று சொல்கிறார்களே, அதுபோல ஒரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டத்திலிருக்கு விமானங்கள் செல்கிறது. உதாரணமாக ஆசியா கண்டத்தில் இருந்து, இந்தியாவில் இருந்து, சென்னையிலிருந்து, இங்கிருந்து நம்மால் இங்கே லண்டனுக்கு, ஐரோப்பாவில் ஐரோப்பா கண்டத்திற்கு போக முடியும்.
அதுபோல தென்கிழக்கு ஆசியாவில் செல்ல முடியும். அந்த அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ந்துள்ளது என்பதையே இதை காட்டுகிறது. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.